அத்தியாயம் 405. தவறான நேரத்தில் விழித்தெழுதல். நீ என்ன விரும்புற? அபாவோ கோபத்தோடு கேட்டான். முழு மேலாதிக்கம் இருக்கும்போது எதிரி அவனது காதலியை பணயக்கைதியாக பிடிச்சிருக்கான். இந்த அவமானம் லாங் ஹோசென் அவனது கொம்பை உடைச்சபோது ஏற்பட்ட அவமானத்துக்கு நிகரானது. ஒரு உடைந்த கொம்பு டெவில் டிராகனின் வலிமையான உயிராற்றலால் மீண்டு வரலாம். ஆனா யூஏ க்கு ஏதாவது ஆனா மூன் டெமன் கடவுள் அகாரஸ்க்கு அவன் என்ன பதில் சொல்வான்? அவனது தந்தைக்கு எப்படி நியாயப்படுத்துவான்? அதைவிட முக்கியமா யூஏ இறந்தா அகாரெஸ் அவன் மேல் மனப்பான்மையை மாற்றிக்குவார். இது அவனது எதிர்கால டெமன் கடவுள் பேரரசர் பதவியையும் பாதிக்கலாம். மோடுகோர் நகரத்திலிருந்து புறப்படும்போது டெமன் கடவுள் பேரரசர் ஃபென்ஷியு அவனோடு தனிப்பட்ட முறையில் பேசினார். நீ என் முதல் வாரிசு தான், ஆனா எனக்கு ஒரு இரண்டாவது வாரிசு இருக்கான், அவனோட திறமை உன்னைவிட பெரிய வித்தியாசம் இல்லை ன்னு தெளிவா சொன்னார். தவறு செய்தா அவனது பதவி ஏற்பாடு பாதிக்கப்படும்னு எச்சரிச்சார். அபாவோவுக்கு அதிகாரமும் பதவியும் முக்கியம் தான், ஆனா யூஏ மேல அவனுக்கு இருந்த காதல் உண்மையானது. அவன் மனசுல யூஏ அவனது பதவிக்கு நிகரான முக்கியத்துவம் வாய்ந்தவள். இதிலிருந்து அவனது காதல் எவ்வளவு ஆழமானதுன்னு தெரியும். லாங்ஹோசன் கனத்த குரலில் பதிலளித்தான், நான் என்ன விரும்புறேன்னு உனக்கு ஏற்கனவே தெரியும். அபாவோவின் கண்களில் ஒரு கொடூரமான பளபளப்பு தோன்றியது. அவன் கோபத்தால் ரத்தம் துப்பும் அளவுக்கு ஆத்திரமடைந்தான். முந்தைய போரில் அவனும் லாங்ஹோசனும் காயமடைந்திருந்தனர். ஆனா அவனது கவசத்தால் லாங்ஹோசனின் உண்மையான நிலையை அவனால் பார்க்க முடியலை. ஆனா லாங்ஹோசனின் காயங்கள் அவனைவிட குறைவாக இருக்க வாய்ப்பில்லைன்னு அவனுக்கு உறுதியா தெரிஞ்சது. இப்படியே போனா அவனது ரகசிய சக்திகளை பயன்படுத்தி லாங்ஹோசனை கொல்ல முடியும்னு அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனா இதுவரை லாங்ஹோசன் தன்னோட சக்தியை விட பல மடங்கு வலிமையான போர்த்திறனை காட்டியிருந்தான். அதனால் அவனை பெரிய காயமில்லாமல் கொல்ல முடியும்னு அபாவோவுக்கு உறுதி இல்லை. அவனுக்கு மிகவும் பயமா இருந்தது இந்த போரின் விளைவுகளிலிருந்து மீள முடியாமல் போவது. லாங்ஹோசனின் ஒளி சக்தி மிகவும் தூய்மையானது. இந்த தூய ஒளி அவன் உடலில் ஆழமாக புகுந்தா அதை வெளியேற்றுவது ரொம்ப கஷ்டம். ஒரு டெமனுக்கு அதன் கிறிஸ்டல் தான் மையம். ஒரு வலிமையான டெவில் டிராகனுக்கு கூட அதன் கிறிஸ்டல் பாதிக்கப்பட்டா எதிர்கால பயிற்சியும் வளர்ச்சியும் பெரிய அளவில் பாதிக்கப்படும். இந்த ரிஸ்கை அபாவோ ஏத்துக்க முடியாது. அவனது குறிக்கோள் ஒரு நாள் அவனது தந்தையைப் போலவோ அல்லது அதைவிட வலிமையானவனாகவோ ஆகணும். லாங்ஹோசனோடு முழு மோதலில் இறங்கி தன் கிறிஸ்டலை பாதிக்கும் ரிஸ்கை எப்படி எடுக்க முடியும்? லாங்ஹோசனின் திறன் அவனை இவ்வளவு எச்சரிக்கையாக்கியது அவன் ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருப்பதால். பல ஆண்டுகளாக இப்படி ஒரு மனிதன் தோன்றவே இல்லை. லாங்ஹோசென் ஒளியின் கடவுளின் தெய்வீக சக்தியை பயன்படுத்த முடிஞ்சவன். அவனுக்கு இன்னும் வயசு கம்மி. இவனை வளரவிட்டா டெமன் இனத்துக்கு இவன் எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலாக மாறுவான்னு யாராலும் கணிக்க முடியாது.
ஆனா அபாவோ டெமன் கடவுள் பேரரசரின் வாரிசு. இவனுக்கு லாங்ஹோசனை வெல்ல நம்பிக்கை இல்லைனா மற்ற டெமன்களுக்கு என்ன பேச்சு? இப்படி ஒரு மனிதனை 9ஆம் படி வலிமைக்கு வளரவிட்டா அது மிகவும் பயங்கரமாக இருக்கும். தற்போதைய டெமன் கடவுள் ஸ்லேயர்களை விட இவன் டெமன் கடவுள் பேரரசருக்கு பெரிய அச்சுறுத்தலாக மாறலாம். அதனால் இப்படி ஒரு முறையில் லாங் ஹோசனை கொல்ல விரும்பலைனாலும் டெமன்களின் எதிர்காலத்துக்காகவும் அவனது சொந்த எதிர்காலத்துக்காகவும் அபாவோ இதை செய்ய வேண்டியிருந்தது. அவன் சுயநலமானவனாக இருந்தாலும் பெரிய புரிதலை பார்க்க முடிஞ்சவன். டெமன் கடவுள் பேரரசரின் வாரிசு ஆவது வலிமை மட்டுமல்ல, புரிதலும் வேணும். ஆனா இப்படி ஒரு நிலைமை வரும்னு யாரு எதிர்பார்த்தது? இப்போ அவன் ஒரு கடினமான முடிவுக்கு முன்னாடி நிற்கிறான். எதிர்கால அச்சுறுத்தலை விடுறதா, இல்லை அவனுக்கு மிகவும் பிடித்த பொண்ணையும் மூன் டெமன் கடவுளின் ஆதரவையும் இழக்குறதா? என்ன செய்ய? அபாவோவுக்கு தெரிஞ்சது அவனுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் கம்மி. யூஏ வை காப்பாத்தினாலும் அதிகமா தயங்கினா அவள் அவனை வெறுக்கலாம். அபாவோவின் நெற்றியில் சுருக்கங்கள் மேலேயும் கீழேயும் ஏறி இறங்கின. அவனது கோபமும் வெறுப்பும் தெளிவாக தெரிஞ்சது. சரி, உங்களை விடுறேன். யூஏ வை விடு, அபாவோ கத்தினான். லாங்ஹோசென் இறுதியாக கொஞ்சம் தளர்ந்து கையரை பார்த்து ஒரு கண்ணசைவு காட்டினான். ஆனா அடுத்த கணம் லாங்ஹோசென் பனிக்கட்டியாக உறைஞ்சு போனான். கையேர் அவனது சைகையை பொருட்படுத்தாமல் கொலைவெறியோடு நின்னாள். அவளிடமிருந்து எந்த பதிலும் வரலை. கையேர் இன்னும் அதே நிலையில் அவளது சம்சார கத்தி யூஏ வின் கழுத்தில் அழுத்தப்பட்டிருந்தது. அவள் யூஏ வை இறுக்கமாக பிடிச்சிருந்ததால் இருவரும் ஒரே உருவமாகத் தோன்றினர். இது நல்லதல்ல. இதே மாதிரியான அனுபவத்தை அனுபவிச்சிருந்த லாங் ஹோசென் உடனே அதிர்ச்சியில் கத்தினான். இது என்னன்னு அவனுக்கு புரிஞ்சது. தன்னோட அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் அடக்கி லாங் ஹோசென் பல்லை கடிச்சு தாங்கினான். பிறகு தன்னோட பலவீனமான உடலை அமைதிப்படுத்தி உணர்ச்சியற்ற குரலில் சொன்னான், நீ ஏற்கனவே ஒரு முறை உன் வாக்குறுதியை மீறின. இந்த முறை உன்னை எப்படி நம்புறது? உன் காதலியை இப்போ விடுறது சாத்தியமில்லை. அப்படி சொல்லிவிட்டு அபாவோவின் பார்வையை பொருட்படுத்தாமல் லாங்ஹோசென் மெதுவாக கையறையும் யூஏ வையும் நோக்கி நடந்தான். அவனது பயணம் மெதுவாக இருந்தது. ஒளியின் கடவுளின் ஆரியாவை ஊன்றுகோலாக பயன்படுத்தி உடலை தாங்கினான். ஆனா டெமன் ஹண்டர் ரிமூவர்களின் முகங்களில் திடீர் பயம் தோன்றியது. லாங்ஹோசனுக்கும் அபாவோவுக்கும் இடையிலான இந்த போர் அபாவோவை மட்டுமல்ல டெமன் ஹண்டர் ரிமூவர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவர்கள் கண்ணில் லாங்ஹோசனின் ஆன்மீக ஆற்றல் பெரிய விஷயமில்லை. ஆனா அவனது பயங்கரமான போர்த்திறனும் ஒரு டெவில் டிராகனை இவ்வளவு மோசமாக காயப்படுத்திய திறமையும் அவர்களுக்கு ஆழமான பயத்தை ஏற்படுத்தியது. பல டெமன் ஹண்டர் ரிமூவர்கள் வேகமாக முன்னேறி கையறையும் யூஏ வையும் சுற்றி வளைத்து லாங்ஹோசனுக்கு அருகில் வர வழியில்லாமல் செய்தனர். நடையை நிறுத்தி அவன் மறுபடி அபாவோவை பார்த்து, உனக்கு கொஞ்சம் கூட நேர்மை இல்லை போல.
கையேர், அவளை கொல்லு என்றான். வேண்டாம். அபாவோ திடீரென முன்னேறி வேகமாக கத்தினான், வழிவிடுங்க, அவனை கடந்து போக விடுங்க. டெமன் ஹண்டர் ரிமூவர்கள் ஒதுங்கி ஒரு பாதை உருவாக்கினர். ஆனா இந்த முறை எதிர்பார்ப்புக்கு மாறாக லாங்ஹோசென் வேகமாக முன்னேறவில்லை. ஒரு மெல்லிய புன்னகையோடு, இளவரசர் அபாவோ உண்மையிலேயே தன் காதலியை மதிக்கிறான் போல. உன் மற்ற கைக்கூலிகளை வழிவிடச் சொல்லு, முதலில் என் தோழர்களை விடு. நானும் கையேறும் இங்கே இருப்போம். அவங்க பத்திரமாக போன பிறகு UA வை உனக்கு தருவோம் என்றான். இந்த நேரத்தில் லாங்ஹோசெனும் கையேறும் UA வை பிடிச்சு தங்கள் தோழர்களை முதலில் விடுவது தான் சிறந்த முடிவு. அபாவோ UA வுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறான்னு பார்க்கும்போது அவனுக்கு வேறு வழி இல்லை. ஆனா இப்போ லாங்ஹோசெனால் கையேரை கூட்டி போக முடியாது. அவனது உடல் நிலை எவ்வளவு மோசமாக இருக்குன்னு அவனுக்கு மட்டும் தான் தெரியும். ஒரு சாதாரண டெமன் ஹண்டர் ரிமூவர் கூட அவனை தொட்டா அவன் நிலைகுலைய விழுந்துடுவான். அவன் எப்படி இவ்வளவு நிதானமாக இருக்க முடிஞ்சது? 8ஆம் படி உச்சத்தில் இருக்கும் அபாவோவை எதிர்கொண்டு நிற்க முடிஞ்சது? முதல் மோதலில் லாங்ஹோசென் வாள் நோக்கத்தை பயன்படுத்தி அபாவோவின் தாக்குதலை திசை திருப்பினான். அப்போவே அவன் காயமடைந்தான். இறுதி மோதலில் அவன் மரணத்துக்கு அருகில் இருந்தான். இப்போ வெறும் மன உறுதியால் மட்டுமே அவனால் நிமிர்ந்து நிற்க முடிஞ்சது. இன்னும் எவ்வளவு நேரம் இப்படி தாக்குப்பிடிக்க முடியும்னு அவனுக்கே தெரியலை. லாங்ஹோசனின் வார்த்தைகளை கேட்டு அபாவோ சற்று தயங்கினான். ஆனா உறுதியானவனாக இருந்ததால் அவன் முடிவெடுத்து அதிகம் தயங்கவில்லை. திடீரென கையை அசைத்து எல்லாரையும் வழிவிடச் சொன்னான், 2 டெமன் ஹண்ட் அணிகளை விடுவிக்க. தியான் கிங் அதிர்ச்சியில் நின்னான். அவனும் அவனது தோழர்களும் உயிரோடு இங்கிருந்து தப்பிப்போவோம்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. லாங்ஹோசெனும் அபாவோவும் நடத்திய இந்த போர் டெமன் ஹண்டர் ரிமூவர்களை மட்டுமல்ல, டெமன் ஹண்டர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. தியான் கிங்குக்கு உணர்ச்சி பூர்வமாக தோணிச்சு, முழு மோதலில் அவனால் லாங்ஹோசெனை வெல்ல முடியாது, அவன் ஒரு மித்ரில் அடித்தள நைட் ஆனாலும். லாங்ஹோசெனின் செயல்பாடு நைட் டெம்பிளுக்கு அவனது மிகவும் சிறப்பான மதிப்பை உணர வைச்சது. அவனது வயசு, பயிற்சி, வலிமையை பார்க்கும்போது அவன் சாதாரண நைட்டாக இருக்க முடியாது. இப்போ தியான் கிங் மனசுல உறுதியாக முடிவெடுத்தான், எப்படியாவது லாங்ஹோசெனை பாதுகாத்து இந்த இடத்திலிருந்து கூட்டி போகணும்னு. இவனது வயசுல இவ்வளவு பயிற்சியும் வலிமையும் இருக்கும்போது நைட் டெம்பிளுக்கு இவன் ரொம்ப முக்கியம். அவர்களின் முன்னால் இருந்த நிலைமை முழு பலவீனத்தில் இருந்து திடீரென பெரிய மாற்றத்துக்கு உள்ளானது. கையேர் தோன்றி ஒரே அடியில் 7ஆம் படி 4 டெமன் வலிமையாளர்களை கொன்னபோது தியான் கிங் முற்றிலும் உணர்ச்சியற்றவனாக ஆனான். 6ஆம் படி அசாசின் ஒருவள் 7ஆம் படி 4 வலிமையாளர்களை ஒரே நொடியில் கொல்வதை பார்த்து 8ஆம் படி ஸ்டார் டெமனை அவள் உடனடியாக கொன்னது ஆச்சரியமில்லை. இந்த இளம் பெண் அசாசினின் வலிமை லாங்ஹோசனை விட குறைவில்லைன்னு தெளிவாக தெரிஞ்சது.
அவள் வெறுமனே லாங் ஹோசெனின் புகழுக்கு பின்னால் மறைஞ்சிருந்தாள். கேப்டன் தியான் கிங், சீக்கிரம் போங்க, ஹான் you Tian கிங்கிடம் அருகில் வந்து மெதுவாகச் சொன்னான். ஆனா, ஹோசெனும் அவளும் என்ன ஆவாங்க? தியான் கிங் பதிலளித்தான். ஹான் யுவின் குரல் திடீரென குளிர்ச்சியாக மாறியது. கேப்டன் தியான் கிங் உண்மையிலேயே எங்க அணிக்கு உதவ விரும்பினா, இப்போவே கிளம்புறது தான் சிறந்தது. இதைச் சொல்லிவிட்டு உடனே திரும்பி தன் தோழர்களை அழைத்து டெமன் ஹண்டர் ரிமூவர்கள் விட்ட பாதையில் கடந்து சென்றான். தியான் கிங் அதிர்ச்சியில் நின்னான். ஹான் யுவின் வார்த்தைகளில் இருந்த அதிருப்தியை அவன் கவனிச்சான். உடனே பெரிய வெட்கத்தை உணர்ந்தான். கையேரையும் யூஏ வையும் நோக்கி முன்னேறும் லாங்ஹோசனை ஒரு பார்வை பார்த்து, கையை உறுதியாக அசைத்து, நாங்க போறோம் என்று கத்தினான். லாங்ஹோசனும் கையேறும் இல்லாமல் 11 பேர் கொண்ட இரண்டு டெமன் ஹண்ட் அணிகள் டெமன் ஹண்டர் ரிமூவர்களின் பார்வையிலிருந்து மெல்ல மறைந்தனர். அபாவோவின் உத்தரவுக்கு எதிராக யாரும் போகவில்லை. ஆனா அவர்களின் கண்களில் வலுவான விருப்பமின்மை தெரிஞ்சது. ஆமாம், இவ்வளவு வலிமையான இரண்டு டெமன் ஹண்ட் அணிகளை அழிச்சிருந்தா பெரிய வெகுமதி கிடைச்சிருக்கும். அதுவும் 6 டெமன் ஹண்டர் ரிமூவர் அணிகள் இருக்கும்போது அவர்களுக்கு முழு மேலாதிக்கம் இருந்தது. அவர்களின் தோழர்கள் புறப்பட்ட அதே நேரத்தில் லாங்ஹோசன் கையேரின் அருகில் வந்தான். ஆனா 100 மீட்டருக்கு குறைவான தூரத்தை கடக்கும்போதே அவன் அணிந்திருந்த மித்ரில் அடித்தள கவசம் வியர்வையில் நனைந்திருந்தது. கையேர் இன்னும் அசையாமல் இருந்தாள். யூஏ வின் முகம் மரண பயத்தில் வெளுத்திருந்தது. அவளால் இப்போ நகர்த்த முடிந்தது அவளது கண்கள் மட்டுமே. அவை ஒளியற்று முன்னால் வரும் லாங்ஹோசனை உற்று பார்த்தன. அவளோடு கண்களால் பேசிய பிறகு அவன் திரும்பி கையேரின் பக்கத்தில் நின்னான். கையேரை தொடாமல் வெறுமனே அருகில் வந்ததும் லாங்ஹோசென் தான் யூகித்தது சரியென உணர்ந்தான். இந்த முக்கியமான தருணத்தில் கையேர் எழுந்திருக்கிறாள். அவள் ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக எழுந்திருக்கிறாள். சம்சார கத்தியை பயன்படுத்திய கடைசி அடியில் கையேர் எழுந்திருப்பதற்கு விளிம்பில் இருந்தாள். ஆனா இப்போ அவர்கள் உடனடியாக போர்க்களத்தை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. அதனால் லாங்ஹோசென் நித்திய இசை பெண்டன்ட் ஐ பயன்படுத்தி கையேரை டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு டெலிபோர்ட் செய்ய விரும்பினான். ஆனா இது கையேரின் எழுச்சி புரிதலை நிறுத்தி அவளது எழுச்சியை அடக்கினா. அவள் சரியான பாதையில் இருந்தாலும் அவளால் இந்த அசாதாரண எழுச்சியை முடிக்க முடியாமல் போகலாம். ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக எழுந்திருப்பது வெறும் முயற்சியால் மட்டும் நடக்காது. அதனால் எதிர்காலத்தில் கையேர் மூடிய அறையில் பயிற்சி செய்தாலும் இந்த எழுச்சியை முடிக்க முடியாமல் இந்த கடைசி தூண்டுதல் இல்லாமல் போகலாம். லாங்ஹோசனின் தீர்ப்பு சரியாக இருந்தது. சம்சார கத்தியின் வாரிசாக கையேரின் எழுச்சி என்பது ஒரு உண்மையான கிரிம் ரீப்பராக மாறுவது. அதற்கு போர்க்களம் மட்டுமே பொருத்தமான இடம். முதலில் கையேரின் எழுச்சி இவ்வளவு வேகமாக நடக்க வேண்டியதில்லை. ஆனா 6 டெமன் ஹண்டர் ரிமூவர் அணிகளின் சுற்றிவளைப்பும் நெருக்கடியான நிலைமையும் கையேரின் போர்க்குணத்தை உச்சத்துக்கு கொண்டு சென்றது.
சம்சார கத்தியின் இறுதி பயன்பாட்டில் அவள் எழுச்சியின் விளிம்பை எட்டினாள். அது அவளது கட்டுப்பாட்டில் இல்லை. ஏழாம் படி 4 டெமன் ஹண்டர் ரிமூவர்களை ஒரே அடியில் கொன்று UA வை பிடித்த பிறகு அவள் எழுச்சி நிலையில் இருந்தாள். முழு உணர்வையும் இழந்து மிகவும் சிறப்பான ஆராவின் அலைகளை வெளியிட்டாள். லாங்ஹோசனின் எழுச்சி நேரம் ஏற்கனவே சிக்கலாக இருந்தது, ஆனா கையேரின் நேரம் இன்னும் மோசமாக இருந்தது. அவர்கள் எதிரிகளால் சூழப்பட்டிருந்தனர். லாங்ஹோசன் பலத்த காயமடைந்திருந்தான். கையேரை டெலிபோர்ட் செய்ய முடியாது. முன்பு எழுச்சி அனுபவத்தை அனுபவிச்சிருந்த லாங் ஹோசென் இப்போ அவளை டெலிபோர்ட் செய்தா எதிர்பார்க்க முடியாத விளைவுகள் வரலாம்னு தெளிவாக தெரிஞ்சவன். மேலும் கையேரின் எழுச்சி அவனுடையதிலிருந்து வேறுபட்டது. அவன் வாரிசு செய்த ஒளியின் கடவுள், நேர்மை, நியாயம், மென்மையை வளர்க்கும் ஒரு வலிமையான மறை சக்தி. ஆனா கையேரின் சம்சார உடல் மிகவும் ஆக்ரோஷமானது. இது பின்னடைவை ஏற்படுத்தினா கையேரின் உயிருக்கு ஆபத்து வரலாம். லாங்ஹோசென் இதுவரை இவ்வளவு ஆபத்தான நிலைமையை எதிர்கொண்டதில்லை. அவனது தற்போதைய பலவீனமான நிலையில் நித்திய இசை பெண்டன்ட் ஐ செயல்படுத்தி டெலிபோர்ட் செய்வது கூட கடினம். ஆனா கையேர் எழுச்சி நிலையில் இருக்கும்போது டெலிபோர்ட் செய்தா என்ன ஆகும்? என்ன செய்ய? நான் என்ன செய்யணும்? அபாவோவின் பார்வையில் லாங்ஹோசென் தன் நிலையை நிமிர்த்தி ரகசியமாக இதை பற்றி யோசிச்சான். உன் ஆட்கள் ஏற்கனவே போயிட்டாங்க, இப்போ UA வை விடு. அந்த நேரத்தில் அபாவோவின் குரல் ஒலித்தது. இந்த முறை எல்லா டெமன் ஹண்டர் ரிமூவர்களும் அவர்களை சுற்றி வளைத்து லாங்ஹோசனையும் கையரையும் சூழ்ந்தனர்.